வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நாங்கள் எதிர்பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த இலங்கையில இப்போ அண்மையில் நடக்கின்ற விடயங்கள், இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்றது, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்றது, எக்கச்சக்கமான போலீஸை வந்து இறுக்கி வச்சிருக்கிறது, அங்கே இங்கே தொடர்ச்சியாக சோதனை நடவடிக்கையில் ஈடுபடுறது, இந்த ஆட்டோவில் இருக்கிற பார்சல் கட்டுறது, பஸ்ஸில் இருக்கிற பார்சல் கட்டுறதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை ரெண்டு விதத்தில் வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து மக்களுக்கு ஏற்ற விதத்தில் மக்கள் அப்படி பார்ப்பினோம் அப்படின்னு சொல்லி ஒரு விதம் இருக்கிறது. காரணம் ஓகே, நாட்டை பொறுப்பாக ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும், ஏற்கனவே இருந்தெல்லாம் பிள்ளை கேட்க ஓகே, புதுசாக வர்ற ஒரு ஆள்கிட்ட வந்து மக்கள் எதிர்பார்க்கணும் சில விடயங்களை செய்ய சொல்லி, அப்போ அவர் வந்து செய்யத்தான் வேணும். அப்படி வரைக்கும் வந்து இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, மக்கள் விரும்புவார்கள். ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்கு, அரசாங்கத்தின் அந்த சிஸ்டம்ன்றது வந்து வேற, மக்களுடைய சிஸ்டம் வேற. மக்கள் எவ்வளவுதான் அரசாங்கத்தை விரும்பினாலும் அந்த அரசாங்க சிஸ்டம் வந்து மக்களுக்கு உள்ள, அதாவது மக்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை வந்து இடையூறு செய்யறதுக்கோ இல்லை அது வர்றதுக்கே வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க. அதாவது இடையூறோ இல்லையோ வர்றதுக்கு விரும்ப மாட்டார்கள். மக்கள் எப்பவுமே எப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்கள் எங்கென்ன வாழ்ல வாழ்ந்து கொள்றோம், அதை தாண்டி தான் அரசாங்கம் இருக்கணும்னு தான் சொல்வார்கள். இலங்கையில் எவ்வளவு காலம் நடந்த ஊழல்கள் சரி, வேறு விடயங்கள் எல்லாமே வந்து மக்கள் அதிக அளவுக்கு அதை மூக்க நுழைக்காம இருந்ததுக்கு காரணமும் இல்லைன்னா என்ன சொல்றது, மக்கள் அதை வந்து பெரிய அளவில் எதுனா ஒரு பொழுதுபோக்காக தான் அந்த செய்தியெல்லாம் பார்த்து கடந்து போனதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், தங்கண்டைகளே இவங்க வர நீங்க வராதீங்க, அதே மாதிரி உங்கள்ட எல்லைக்குள்ள நாங்கள் வரமாட்டோம், அதாவது அரசாங்கத்தின் உள்ள எல்லைக்குள்ள நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அக்ரிமெண்ட், அதாவது என்ன எழுதப்படாத அந்த ஒரு வாக்குறுதி அடிப்படையில் தான் வந்து மக்களும் இருக்கிறார்கள், அரசாங்கமும் இருந்து வந்தது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த அரசாங்கம் இல்லை, நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய போறோம்னு சொல்லி அந்த எல்லையை தாண்டி மக்கள்கிட்ட போய்க்க அவைக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்குது. காரணம் அவை இந்த கொள்கைகள் இதுகளின் அடிப்படையில் அவை எப்படி போகலாம். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்குமே, மக்களோட உளவியலின் பொறுத்த வரைக்குமே அது பெரிய அளவில் பிடிக்காது. இப்போ உதாரணமாக சொன்னால், ஏற்கனவே கோட்டா இருக்கைக்கும் இதே நடந்தது. அரசு அலுவலகங்கள்லாம் நேரடியாக போவார், அதை பார்ப்பார், அப்புறம் மக்கள் அங்கே இங்கே போனால் பார்ப்பார், காரில் இறங்கி விட்டு வந்து மக்களோட ரோட்டில் நின்று கேட்பார். இதெல்லாம் நடந்தது. சரியா? மக்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னால், மக்களுக்கு என்ன என்ன தேவையோ அதை வந்து மக்களுக்கு தெரியாமலே செஞ்சு முடிச்சுட்டு போகிறதான் மக்களை உண்மையாக பிடிக்கும். மக்களோட தேவையை செஞ்சு போட்டு மக்கள்கிட்ட வந்து நான் உங்களுக்கு தேவையை செஞ்சுட்டேன்னு சொல்கிறது கூட மக்களுக்கு பிடிக்கிறே இல்லை. அது மக்களுடைய அடிப்படை உளவியல். சரியா? அப்போ இங்கே என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், இவன் அந்த எல்லையை தாண்டி வந்து மக்கள் டெய்லி நாடு முழுக்க காவல்துறையை குவிச்சு வச்சு ஆட்டோ நிப்பாட்டு, பஸ்ஸை நிப்பாட்டு இப்படிலாம் பார்க்குறது சரி. இதெல்லாம் இப்போ சில சட்டங்கள் இருக்கலாம். ஓகே, இதுக்கு அதிகமாக வந்து ஆட்டோவிலேயோ இல்லை வேன்லேயோ இதுகளெல்லாம் பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் இருந்தால் அது அதுக்கேற்ற விதத்தில் நாம் வந்து கையாளணும். ஆனால் என்ன நடக்குன்னு சொன்னால், லைனில் நிப்பாட்டி வச்சு செக் பண்ணுறவன்ட பேர்லன்றது அந்த பொதுமக்களுக்குள்ள போய் நேரடியாக அரசாங்கம் வந்து தன் சட்டத்தை வந்து அமல்படுத்துறன்றது வந்து அடிப்படையிலேருந்து ஒரு பொதுமக்களுக்குமே பிடிக்காத விஷயம். ஏற்கனவே கோட்டா இதே மாதிரி எல்லாம் செய்தார். செய்ய வழிகிட்ட தான் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், மக்களோட எதிர்ப்பை வந்து சந்திச்சார். மக்கள் இதுக்கெல்லாம் நேரடி எதிர்க்க மாட்டார்கள், இப்படி அமைதி தான் இருப்பார்கள். ஆனால் என்ன, நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சு ஆட்சி வந்து கொஞ்சம் ஆட்டம் காணிக்க எதிர்கட்சி வேறு எதுவும் வந்து ஒரு எதிர்ப்பு கூட போடுவான், அல்லது தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம் தொடங்கி நான் சொல்லி சொன்னால் இவ்வளவு பேரும் அங்கே நிற்பாங்க. சரியா? ஏன் இவங்க அங்கே போறாங்கன்றது காரணமே இந்த பிரச்சனை தான் இருக்கும். அப்ப இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனையும் தேக்கி தேக்கி வச்சு அதால வர அரசாங்கத்தில் வர்ற கோவத்தெல்லாம் அவன் தேக்கி வச்சு அவன் அந்த இடத்துல காட்டுவான். அப்ப இது அரசுக்கு எதிராக திரும்பும். இதுதான் வந்து ஏற்கனவே இருந்த அரசாங்கம் அழைச்சு இல்லாம போனதுக்கும் இல்லை ஓடினதுக்கும் வந்து முக்கியமான ஒரு காரணம். இந்த வாய் வீச்சுகளும் பில்டப் கதையிலும் அதாவது ஓவரா கேர் பண்றது.
எந்த ஒருத்தருக்குமே வந்து ஓவர் கேர் வந்து பிடிக்காது. இப்போ சும்மா சொல்லுவேன், லவ்வில் கூட வந்து பாருங்க, ரெண்டு பேர் லவ் பண்ணி சொன்னா ஒருத்தர் ஓவராக கேர் பண்ண அவருக்கு பிடிக்காம போயிடும். விளங்குதா? இது அரசாங்கத்துக்கும் கட்டாயம் நடக்கும். ஓவராக கேர் பண்ண வழிகட்டினோம்னு சொல்லி சொன்னால் அது கொஞ்ச நாள் அழுத்தே போயிடும். எல்லாமே ஒரு அளவோட அந்த எல்லையோட நிற்க தான் உண்மையாக நடக்கும். அது சரிசமமாயும் இருக்கும். இது எல்லை தாண்டி வரையினும் ஓவராக கேர் பண்ணினோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து பிரேக்கப்புக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நாங்கள் இப்போவே கணிச்சிட்டோம்ன்றதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. அரசாங்கங்கள் வந்து இப்போ சில அரசாங்கங்கள் அப்படி தான் இருக்கும். இந்த கம்யூனிசத்தின் கொள்கைகள் இது எல்லாமே வந்து இந்த டைப் தான் இருக்கும். முழுசாக இங்கே அமல்படுத்தப்பட இயலான்னு சொன்னால் கூட இவன் நடைமுறைகள் இவன் செய்கிற விளையாட்டுகளில் வந்து அந்த அந்த விஷயங்கள் வந்து பின்னணியில் இருக்குது. அது இந்த இதுகள் அது இந்த விளைவுகள் வந்து எங்களுக்கு தெரியுது. அப்போ அப்படி பார்க்க மக்கள் வந்து ஓகே வேற பொருளாதார பிரச்சனைக்கு வேற சிக்கல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் அதைத்தான் தீர்க்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்போ இதே கலட்டைக்கு டக்குன்னு ஒருத்தன் அவன் ஒருத்தன் அரிசி விலை கூடிட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை 50 ரூபா 60 ரூபா டேக்ஸ் கட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு கதை வந்தாலும் என்ன நடக்கும்? அல்லது அரிசி இறக்குமதி செய்ய மாட்டோம்னு சொல்லி இறக்குமதி செய்து ஒன்று கேட்க அவன் அரிசி வாங்க தான் போய் கொண்டிருக்கான்டா. இவன் அந்த ஆட்டோவில் நிப்பாட்டி போலீஸ் பார்ட்ஸை கலட்டினால் அவனுக்கு உண்மையில அந்த கோவத்தை அரிசியெல்லாம் காட்டுவான். என்ன அவனுக்கு இப்போ அந்த நேர காட்டு இல்லை, அது என்ன? அப்போ அவன் அரிசி கதை எடுத்துட்டு வருவான். விளங்குதா? அரிசி கதை எடுத்துட்டு வருவான். அதோட என்ன அது அந்த அனுராண்ட பிராண்டுக்கு தான் வந்து அடி விழும். ஏற்கனவே விழுகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. பகுடி பகுடியாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல தொடங்கிட்டாங்க. சரியா? அப்போ இதேன் இது இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் விஷயம் இதுதான். ஏற்கனவே இந்த அரசாங்கம் அதை செய்யலை இது செய்யலை அப்படின்னு சொல்லி வர்றதுன்றது வேற. அரச கட்டமைப்புக்கும் மக்களுக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கணும், ஒரு எல்லா கட்டாயம் இருக்கணும். இல்லை என்றால் அது உங்களுக்கு சொன்ன நினைக்கிறேன், காதலோ வாழ்க்கையோ எல்லாம் தான். நீங்களே பாருங்களேன், நீங்கள் ஒரு ஆள் அதிகமாக அக்கறை எடுங்களேன், அவர் உங்களை ஏமாத்துறது உங்களை பயன்படுத்துவார், அவ்வளோதான். பயன்படுத்தி போட்டு பயன்படுத்தி முடியும் கையொலி விட்டுருவார். இதுதான் நடக்க போகுது. இது தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, அரசாங்கங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பிரபஞ்ச விதிகள். எல்லா இடத்தையுமே வந்து நடந்து கொள்ளும், எல்லா இடத்தையும் வந்து இது வேலை செய்யும். இங்கேயும் இது வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தான் வந்து சொல்கிறோம். இப்போவே அந்த அறிகுறிகள் வந்து தென்படுது. மிச்சம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.